பார்த்தீங்கன்னா புடவை ஷாப்பிங் தான் வந்திருக்கோம். இது வந்து காஞ்சிபுரம் எஸ்எம் சில்க்ஸ் விழுப்புரத்தில் இருக்குது. விழுப்புரம்னா அக்யூரேட்டாக விழுப்புரம் இல்லை, விக்கிரவாண்டி டோல்கேட்டுக்கு முன்னாடி ஏ டு பி ஹோட்டலுக்கு மேலே இருக்குது. ஸோ காஞ்சிபுரம் எஸ்எம் சில்க்ஸ் போயிட்டு எடுக்க முடியாதுங்க, அதோட பிரான்ச் இங்கே எடுக்கலாம். அதை நம்ம சுற்றி பார்க்கலாம் வாங்க. நீங்கள் அங்கே போயிடுங்க.
முந்நூற்றம்பது ரூபாக்கா. நான் ஆடு பண்ண போறீங்களா அக்கா?
ஆமாம்,
இது மூணு சேலை ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாக்கா.
ஓகே. உங்கள்கிட்ட ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் ஏதாவது இருக்குங்களா இன்னைக்கு? இன்னைக்கு இல்லை, எப்பயுமே இருக்கா?
இன்னைக்கு எதுவுமே இல்லை. இது எப்பயுமே இது நார்மலாக ஓடிட்டே இருக்கு.
ஓகே.
ஆஃபரில் இருந்தது எல்லாம் முடிஞ்சிருச்சு. இது மட்டும் ரெகுலராக போயிட்டே இருக்கு.
ம் இப்போ சால்ட் சில்க்கு, காட்டன் சில்க்கு எல்லாமே உங்ககிட்ட அவைலபிள் தானே?
ஆ இருக்குக்கா.
இப்போ இது இந்த ரேட்டில் என்னென்ன ரேட்டு, என்னென்ன இதில் சில்க் என்னென்ன மெட்டீரியல் இருக்குன்னு கொஞ்சம் அப்படியே சொல்லிடுங்க எங்களுக்கு.
மெட்டீரியல் பேர் இது நானூற்றி முப்பது ரூபாக்கா மூணு சேலை. மொதல் வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மூணு சேலை கொடுத்துட்டு வந்தோம். இப்போ ஒன் ஒன்றரை
ம் இது ரேட்டு
இதே காட்டுறேன். இது ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பது ரூபா மூணு சேலை.
ஓ மூணு சேலை ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பது.
நானூற்றி முப்பது ரூபா.
ஓகே. இது பேர் என்னது? குபே குபேரப்பட்டு ஆயிரத்தி ஆயிரத்தி இரநூறுவா.
குபேரப்பட்டு ஆயிரத்தி இரநூறு ஒரு சேலை. ம்
இந்த சாரீ வந்து குபேரர் பட்டு. ஸோ ஆயிரத்தி இரநூத்தி ஆயிரத்தி இரநூறு தான்.
இரநூறுபா
உங்களுக்கு பார்க்க ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்குது, கிளாத்தும் வந்து நல்லா இருக்குது. நம்ம டெய்லி வேர்க்கும் இது அழகாக ஏதோ ஃபங்க்ஷன் வேறுனா யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே,
சேலை தான். ஒரு சேலை தொள்ளாயிரம் ரூபாய்.
நார்மல் சாரீ.
நார்மல் சேலை தான். இப்போ நிறைய பேர் வந்து எல்லாமே ஆஃபர்லேயே இருக்கிற மாதிரி எதிர்பார்ப்பாங்கல்ல. சில பேர் ஃபிக்ஸட் ரேட்டில் கேட்பாங்க.
ஓ,
ஒரு ஆயிரம் ரூபாயில இருந்தால் கொடுங்க, ஐநூறுரூவாயில இருந்தால் கொடுங்கன்னு. இது வந்து ஆயிரம் ரூபாய் ஒரு ஒரு இதில் இருக்கிறது எல்லாமே ஆயிரம் ரூபாய் வரும்.
இது ஆயிரம் ரூபா. இந்த ரேட்டில் எல்லாமே மெட்டீரியல் எல்லாமே ஆயிரம் ரூபா.
ஆமாம், எல்லாமே ஆயிரம் ரூபாய். டிஷ்யூ சேலை ரெண்டு சேலை ஆயிரத்தி எட்நூறு.
டிஷ்யூ சில்க்ஸ் பார்த்தீங்கன்னா எதுவுமே ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஒரு சில சாரீஸ்லாம் நம்ம பார்க்குறப்போ உடம்புல கட்டினாலே தெரியாத இருக்கிறதா நம்ம இப்போதைக்கு லைக் பண்ணுறோம். ஸோ ஃபங்க்ஷன் வேர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஒரு ரிசப்ஷன், ஒரு பர்த்டே பார்ட்டி, அந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் நம்ம இதை அழகாக சூப்பராக கட்டிட்டு போகலாம். உங்களுக்கு வந்து இதில் ஃப்ளிட்ஸ் வைக்கிறதுக்குமே ரொம்ப ஈஸியாக கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஈஸியாக இருக்கும்.
உங்களுக்கு அந்த பட்டு புடவையை தூக்கி அயன் பண்ணி வைக்கிறத விட இது நம்மளுக்கு ஈஸியாக வரும்னு நினைக்கிறேன்.
வீட்டெலாம் நிற்குமா நிற்காதா நிறைய பேருக்கு டவுட் இருக்கும்ல.
ஸோ எல்லாமே வந்து சாஃப்டாகவும் இருக்குது, ரொம்ப வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்குது. இதில் கலர் கலெக்ஷன்ஸுமே பார்த்தீங்கன்னா எல்லா கலருமே லைட் கலர்ஸ்லேருந்து டார்க் கலர்ஸ்லேருந்து எல்லாமே சூப்பராக இருக்குது.
ஒரு டிசைன்
இது நீங்கள் பார்ட்டி வேறு ஃபங்க்ஷன், சிம்பிளாக ஏதோ ஒரு ரிசப்ஷன் போகிறோம், ஈவினிங் அட்டன் பண்ணுறோம், இல்லை ஒரு பர்த்டே பார்ட்டி, என்கேஜ்மெண்ட், இது மாதிரி சிம்பிளாக எல்லா விசேஷத்துக்குமே வேர் பண்ணலாம். இது இல்லாமல் இவங்க கிட்ட வந்து கிராண்டடான ஃபங்க்ஷன் சாரீஸ், வெட்டிங் சாரீஸ் கலெக்ஷனுமே இருக்குது. இந்த ரேக்கில் இருக்கிறதுல என்னென்ன ரேட்டு, என்னென்ன கலர் இதுன்னு சொல்லுங்களேன்.
இது ரெண்டு சேலையுமே ஆயிரத்தி எட்நூறுவா தான் அது ரெண்டு ரேக்குமே.
இந்த ரெண்டுமே ஆயிரத்தி எட்நூறுபாய், ஆயிரத்தி இரநூறு.
ஒரு பீஸாக வாங்கினீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வரும்.
ஆ
ரெண்டு சேலையாக வாங்கினீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு கொடுக்குறோங்க்கா.
ஓகே. ஒரு பீஸ் ஆயிரம் ரூபா, ரெண்டா ரெண்டு வாங்கினீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுரூபா.
எட்நூறு.
ஆஃபர் சூப்பராக தான் இருக்குது. டிஷ்யூ சில்க்ஸ் மாதிரி நல்லா இருக்குது, வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்குது.
இதே நிறைய வெயிட்லெஸ் தான். ப்ளீட்டெல்லாம் நிற்குமா நிற்காதான்ற டவுட்டே வேணாம், சூப்பராக நிற்கும்.
ம் ஓகே. இப்போ காலேஜ்க்கு போகிறீங்க, ஒரு லெக்சரர், ஒரு டீச்சர் அப்படின்னா தாராளமாக இங்கே வந்து நீங்கள் டெய்லி வேர்க்கு பர்ச்சேஸ் பண்ணலாம். டெய்லி வேர் நீங்கள் எங்கே கட்டுறீங்கன்னு எல்லாரும் வாய் மேலே விரல வச்சு கேட்குற அளவுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் வந்து வேணாங்கிற அளவுக்கே இருக்குது. நல்லாவே கலெக்ஷன்ஸும் நிறையா இருக்குது. ஒரே டிசைனில் பல கலர் இருக்குது. ஒரு குரூப் சாரீ எடுக்கணுன்னாலுமே இங்கே நல்லாவே எடுக்கலாம்.
ஆ கிடைக்கும்.
ஓகே. இது வந்து ஃபேன்சி ஐட்டம்ஸு, இதுவுமே இங்கே வந்து உங்களுக்கு இருக்குது.
ஸ்டோன்ஸ்
இது என்ன ரேட் பா வருது?
இது ரெண்டாயிரம் ரூபா வரும், ரெண்டாயிரத்தி சில்லற வரும்.
Two thousand two thousand something.
ம்
இது எல்லாமே நம்ம வெளியில் வாங்கணும். இப்போ விழுப்புரத்தில் இருக்க எல்லா மால்லுமே பார்த்தீங்கன்னா இது ஒரு three thousand four four thousand above தான் வரும்.
ம்
ஸோ அதுக்கு நாம் இங்கே வந்து வாங்குறது உங்களுக்கு வந்து மணியும் சேஃபு, கலெக்ஷன்ஸும்.
ஆயிரத்தி நூற்றி எழுபது ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்.
ஆயிரத்தி
நூற்றி எழுபது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணும்.
ஓகே ஓகே.
இதில் கலர்ஸ்
இதுலேயுமே ஃபேன்சி ஐட்டம், அதாவது ஸ்டோன் ஒர்க்கிற ஃபேன்சி ஐட்டம்ஸுமே இதில் நிறைய இருக்குது. இப்போ
பட்டு புடவைங்க மட்டும்தான்.
ஒன்லி சாரீஸ் மட்டும்தான். பசங்களுக்கு அப்படின்னு ட்ரெஸ்ஸு பட்டு பாவாடை எடுத்து தைக்கலான்னா அதெல்லாம் இங்கே இல்லை. இந்த ரேக்கெல்லாம் வந்து சாதா பட்டு, இதுலேயுமே எலிகண்ட்டான கலர்ஸு நிறையாவே இருக்குது. ஸோ மே சேம் மெட்டீரியலில் நிறைய பேருக்கு ஒரே கலர் மாற்ற மாற்ற.
சிவகாசி பட்டு.
இது சிவகாசி பட்டுங்களா? காஞ்சிபுரம் இல்லை, இது சிவகாசி பட்டு. ஸோ அடியில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து சாதா பட்டு சாரி மாதிரி இருக்குது. இது சாஃப்ட் சில்க்கு, இது சாஃப்ட் சில்க்கு.
இது சாஃப்டாக.
இதுவுமே வந்து உங்களுக்கு கையில் எடுக்கிறதுக்குமே ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. இப்போ நம்ம வீட்டில் கல்யாணத்துக்குலாம் எடுத்து பீரோவில் அடுக்கி வச்சு ஒரு பாசக்கல்புரம் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இல்லாமல் அடிக்கடி நம்ம எடுத்து வேர் பண்ணுற மாதிரி இருக்குது. இதில் ஒரு சாரீ இப்போ நம்ம பார்க்கலாம். பாருங்கள், லைட் பிங்க் கலரில் பா கோல்டன் பார்டரு, மாங்காய் வச்ச மாதிரி பூ டிசைனுமே நல்லாயிருக்கு. இதில் முந்தானி கொஞ்சம் காட்டுங்க, முந்தானி என்ன கலரில் வருது. ஸோ அது கூட உங்களுக்கு ப்ளவுஸும் அட்டாச்சாக வரும்.